நடிப்பில் தனி துடிப்பு, தனக்கென தனி உடல் மொழி, மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக தன் வசனங்களால் வாளை சுழட்டிய சினிமாவின் தீரன், அரசியல்வாதிகளை வசனங்களால் திரையில் அடித்து துவைத்த சூரன், நக்கல், கிண்டல், கேலி என சமூக அவலங்களை தன் நடிப்பின் மூலம் மக்களிடம் கொண்டு சேர்த்த சூரன் நடிகவேள் MR ராதா அவர்கள் 1907ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் நாள் சென்னையில் பிறந்தார். மதராஸ் ராஜகோபாலன் ராதாகிருஷ்ணன் என்பதன் சுருக்கமே MR ராதா. இவர் ராஜகோபாலன் நாயுடு ராஜம்மாள் தம்பதியருக்கு இரண்டாவது மகனாக பிறந்தார். இவர் தந்தை ராஜகோபாலன் ரஷ்யா நாட்டில் இராணுவ வீரராக பணிபுரிந்து வந்தபோது ரஷ்ய எல்லையில் பசோவியா என்னுமிடத்தில் போரில் வீர மரணமடைந்தார். ராதாவிற்கு JR Naidu என்னும் ஜானகிராமன் என்ற அண்ணனும் பாப்பா என்னும் தம்பியும் இருந்தனர். சிறு வயதில் தந்தையை இழந்த MR ராதா பள்ளிக்கு போகாமல் பொறுப்பற்று சுற்றித் திரிந்தார். பிறகு தாயுடன் கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு ஓடி வந்து சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் போர்டர், அதாவது பாரம் சுமக்கும் பணியாளராக வேலை செய்தார். அப்போது ஆலந்தூர் பாய்ஸ் நாடக கம்பெனியின் உரிமையாளர் ரங்கநாதன் அவர்கள் சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் ராதா 3 கனமான சூட்கேஸை ஒரே நேரத்தில் தூக்கி கொண்டு செல்லும் அழகை கண்டு தனது நாடக கம்பெனியில் இணையும்படி ராதாவிடம் கூறினார். பின்பு அந்த நாடக கம்பெனியில் இணைந்தார் MR ராதா. பின்னர் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி உள்ளிட்ட பல கம்பெனிகளில் பணியாற்றினார். பின்பு நாடக கம்பெனிகளில் நாடகங்களில் நடிக்க தொடங்கினார். MR ராதா அவர்கள் நாடகத்துறையில் கொடிகட்டி பறந்த காலகட்டத்தில் சாமிநாதன் என்பவர் MR ராதாவை வைத்து ராஜசேகரன் ஏமாந்த சோனகிரி என்னும் படத்தை 1937ஆம் ஆண்டு தயாரித்து வெளியிட்டார். அதன் பிறகு 1942ஆம் ஆண்டு வரை சந்தனத்தேவன், பம்பாய் மெயில், சத்தியவாணி, சோகா மேலர் ஆகிய படங்களில் நடித்து புகழ் பெற்றார். இதில் சந்தனத்தேவன், பம்பாய் மெயில் ஆகிய இரு படங்களும் சேலம் மாடர்ன் தியேட்டரில் மூலம் தயாரிக்கப்பட்ட படமாகும். இதில் MR ராதா நடித்து கொண்டு இருக்கும்போது அந்த படத்தில் துணை கதாபாத்திரத்தில் நடிகையாக நடித்த PS ஞானம் என்பவரை கடத்தி கொண்டு போய் காதல் திருமணம் செய்து கொள்ள நினைத்த போது அந்த படத்தின் இயக்குனரும் மாடர்ன் தியேட்டர்ஸ் உரிமையாளருமான TR Sundaram அவர்கள் MR ராதாவை அங்கிருந்து வெளியேற்றினார். அதன் பிறகு MR ராதா அவர்கள் சினிமாவிற்கு முழுக்கு போட்டுவிட்டு நாடகத்துறைக்கே திரும்பினார். பிறகு 12 ஆண்டுகள் கழித்து 1954ஆம் ஆண்டில் திருவாரூர் கே தங்கராசு என்பவர் எழுதிய இரத்த கண்ணீர் என்ற வெற்றி நாடகத்தை திரை வெளியீடாக இரத்த கண்ணீர் என்ற படத்தின் மூலம் திரைப்படத்துறைக்கு திரும்பினார். கதாநாயகனாக திரைத்துறையில் நுழைந்த MR ராதா அதன் பிறகு பெரும்பாலும் வில்லன் மற்றும் நகைச்சுவை பாத்திரங்கள் ஏற்று நடிக்கத் தொடங்கினார்.
125 படங்கள் வரை நடித்திருந்தாலும் MR ராதா நாடகங்களை நடத்துவதையும் நடிப்பதையுமே விரும்பினார். எம் ஆர் ராதாவின் நாடகங்களில் புகழ் பெற்றது இழந்த காதல் என்னும் நாடகம். அதில் ஜெகதீஷ் என்னும் பாத்திரத்தில் எம் ஆர் ராதாவின் நடிப்பு பலராலும் பாராட்டப்பட்டது. இவர் நடிகனாகவும் நகைச்சுவையாகவும் வில்லனாகவும் பல குணசித்திர வேடங்களில் நடிப்பது கண்டும் அதில் திராவிட கொள்கையின் கருத்துக்களை தைரியமாக நடிப்பாற்றால் அந்த கருத்துக்களை திரைப்படங்களில் வசனமாக பேசி சமுதாயத்தில் மக்களிடையே கூர்மையான நடிப்பால் காட்டியதால் அவருக்கு அன்றைய திராவிட கொள்கை பரப்பு செயலாளர் ஆன பட்டுக்கோட்டை அழகிரிசாமி அவர்கள் எம் ஆர் ராதா அவர்கள் தனது நடிப்பால் கூர்மையான கருத்துக்களை கூறுவதால் நடிகவேல் என்ற பட்டத்தை கொடுத்தார். MGR ஐ சுட்ட வழக்குக்கு பிறகு படங்களில் நடிப்பதை அவர் குறைத்தும் கொண்டார். MR ராதா அவர்களுக்கு சரஸ்வதி, தனலட்சுமி, பிரேமாவதி, ஜெயமால், பேபி அம்மாள் ஆகிய மனைவிகளுக்கு பிறகு இலங்கைக்கு சென்று கீதா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு பிறந்தவர்தான் நடிகை ராதிகா ஆவார். இவர்களுடன் எம் ஆர் ராதாவுடன் நாடகத்தில் நடித்த பிரேமாவதி ஒத்த அரசியலும் கருத்து சாய்வும் கொண்டிருந்தார். இருவரும் காதலித்து மணந்து கொண்டனர். சில ஆண்டுகளில் அவர் அம்மை நோயால் இறந்துவிட்டார். அதே நோயினால் அவரது மகன் தமிழரசனும் இறந்துவிட்டான். இவர்களின் மரணம் பற்றி அண்ணாதுரையின் திராவிட நாடு இதழில் வருந்துகிறோம் என்னும் தலைப்பின் கீழ் நடிகவேல் தோழர் எம் ஆர் ராதாவின் துணைவியார் பிரேமா அம்மையாரும் மகனும் மறைந்துவிட்ட செய்தி கேட்டு பெரிதும் வருந்துகின்றோம். பிரிவு துயரால் வாடும் தோழருக்கு நம் ஆறுதலை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்ற துணுக்கு இடம்பெற்றிருக்கிறது. எம் ஆர் ராதா அவர்களுக்கு தமிழரசன், MRR Vasu, Radharavi, ராணி என்ற ரஷ்யா, செல்வராணி, ரதிகலா, செல்வராணி, ராதிகா, நிரோஷா, மோகன் ராதா என்னும் பிள்ளைகள் பிறந்தனர். இவர்களில் MRR Vasu, Radharavi, Radhika, Nirosha ஆகியோர் திரைப்படத்துறையில் நடித்துள்ளனர். மோகன் ராதா தயாரிப்பாளராக உள்ளார். 1967ஆம் ஆண்டு ஜனவரி 12ஆம் நாள் MGR ஐ அவரது ராமாபுரம் வீட்டில் எம் ஆர் ராதா சுட்டார். அந்த MGR கொலை முயற்சி வழக்கில் தண்டனை பெற்ற எம் ஆர் ராதா 1967 பிப்ரவரி 12ஆம் நாள் முதல் 1971ஆம் ஆண்டு ஏப்ரல் 27ஆம் நாள் வரை சிறையில் இருந்தார். அப்பொழுது எம் ஆர் ராதாவின் மகளான ராணி என்று அழைக்கப்பட்ட ரஷ்யாவுக்கு திருமணம் நடந்தது. எம் ஆர் ராதாவால் அதில் கலந்து கொள்ள முடியவில்லை. காமராஜரின் தூண்டுதலின் பேரில்தான் எம் ஆர் ராதா MGR ஐ சுட்டார் என்ற வதந்தி நிலவியதால் அவர் திருமணத்திற்கு தலைமை தாங்கவில்லை. ஆனால் பெரியார் தலைமையேற்றார். தமிழ் திரையுலக நடிகர்களில் ஜெமினி கணேசன், சாவித்திரி தம்பதியை தவிர வேறு பெரிய நடிகர்கள் யாரும் கலந்து கொள்ளவில்லை.
1968ஆம் ஆண்டு இறுதியில் எம் ஆர் ராதாவிற்கு திருச்சியில் தங்கியிருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாட்டுடன் ஜாமீன் கிடைத்தது. பின்னர் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பின் எம் ஆர் ராதா விடுதலையானார். விடுதலையான பிறகு தனது வெற்றி நாடகங்களான தூக்கு மேடை, இரத்த கண்ணீர், லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு ஆகிய நாடகங்களின் தொகுப்பாக கதம்பம் என்ற பெயரில் நாடகம் நடத்தினார். எம் ஆர் ராதாவை MGR உடன் பேசி நாடகத்திற்கு தலைமை தாங்குமாறு அழைத்தார். MGR உம் ஒப்புக்கொண்டார். என்றாலும் ஏதோ ஒரு காரணங்களுக்காக அவர் கலந்து கொள்ளவில்லை. பின்னர் ஈவே ராமசாமி என்னும் பெரியார் இறுதிச் சடங்கின் போது MGR உம் எம் ஆர் ராதாவும் சந்தித்துக் கொண்டனர் என்றும், அப்போது அவர் MGR உக்கு தனது அருகில் இருப்பவர்களை நம்பக்கூடாது என்று எச்சரிக்கை செய்ததாகவும் கூறப்படுகிறது. பின்னர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் மூத்த மகன் மு.க. முத்து நடிப்பில் வெளிவந்த சமையல்காரன் என்ற திரைப்படத்திலும், பின்னர் ஜெய்சங்கருடன் 4 படங்களிலும் எம் ஆர் ராதா நடித்தார். 1975ஆம் ஆண்டில் இந்திரா காந்தி அரசின் நெருக்கடி நிலை அறிவிப்பின் பின் உள்நாட்டு பாதுகாப்பு பேனல் சட்டம் மிசாவின் கீழ் மீண்டும் கைது செய்யப்பட்டார். அப்போது விடுதலைக்கு ஈடாக ஈவே ராமசாமியுடன் தொடர்பில்லை என்று எழுதித்தர வேண்டும் என்ற நிபந்தனையை ஏற்க மறுத்துவிட்ட அவர் 11 தினங்கள் சிறைக்கு பிறகு மத்திய அரசு அமைச்சர்களின் தலையீட்டின் பேரில் வெளிவந்தார். அதன் பிறகு சிங்கப்பூரிலும் மலேசியாவிலும் வெற்றிகரமாக நாடகம் நடத்திவிட்டு மஞ்சள் காமாலை நோய் ஏற்பட்டதை அடுத்து திருச்சி திரும்பினார். 1979ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி இறந்தார். அப்போது முதல்வராக இருந்த MGR இறுதி சடங்கில் கலந்து கொள்ள எத்தனித்தாலும் முயற்சித்தாலும் அவரது பாதுகாப்பு கருதி எம் ஆர் ராதா குடும்பத்தினர் அவரை வர வேண்டாம் என கூறிவிட்டனர். அரசு மரியாதையையும் ஏற்க மறுத்துவிட்டனர். தொடக்க காலத்தில் பெரியாருடன் தொழில் அடிப்படையில் சில மோதல்கள் ஏற்பட்டாலும் பின்னாளில் அவரது கொள்கைகளால் பெரிதும் ஈர்க்கப்பட்டு திராவிட கழகத்தின் முன்னணி ஆதரவாளராக இருந்தார். காமராஜரின் தனிப்பட்ட நண்பராகவும் இருந்த இவர் ஈவே ராமசாமி என்னும் பெரியார் காங்கிரஸை ஆதரித்த போது காமராஜருக்காக தேர்தலில் வாக்கு சேகரித்தார். இவரது அரசியல் சாய்வினாலும் தொழிலிலும் MGR உடன் கருத்து வேறுபாடு கொண்டிருந்தார். தனது சீர்திருத்த கருத்துக்களையும் பிராமணர் எதிர்ப்பு கருத்துக்களையும் திராவிட இயக்க கருத்துக்களையும் இவர் தனது நாடகங்களிலும் திரைப்படங்களிலும் வெகுவாக பரப்பினார். இருந்தாலும் இவரது எதிர்பார்ப்பாளர்களும் எதிர்ப்பவர்களும் இவரது நடிப்பை ரசிக்கத்தான் செய்தார்கள். எம் ஆர் ராதா அவர்கள் நடித்த சில திரைப்படங்களை காணலாம். ராஜசேகரன் 1937ஆம் ஆண்டு வெளிவந்தது. சந்தனத்தேவன் 1939ஆம் ஆண்டு, பம்பாய் மெயில் 1939ஆம் ஆண்டு, 1940ஆம் ஆண்டு சத்தியவாணி, சோகா மேலர், தாளம்பூ, பார்மகளை பார் போன்ற படங்கள் வெளிவந்தன. 1954ஆம் ஆண்டு இரத்த கண்ணீர் வெளிவந்தது. 1958ஆம் ஆண்டு நல்ல இடத்து சம்பந்தம், 1959ஆம் ஆண்டு பாகப்பிரிவினை, அதே 1959ஆம் ஆண்டு உலகம் சிரிக்கிறது, தாமரை குளம் போன்ற திரைப்படங்கள் வெளிவந்தன. 1960ஆம் ஆண்டு ஆட வந்த தெய்வம் என்ற திரைப்படமும், அதே ஆண்டு கைராசி, கவலை இல்லாத மனிதன், ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, கடவுளின் குழந்தை, செங்கமல தீவு என்ற படங்களும், இந்த செங்கமல தீவு 1961ஆம் ஆண்டு வெளிவந்தது. அதே 1961ஆம் ஆண்டு குமுதம், பாலும் பழமும், பங்காளிகள், தாய் சொல்ல தட்டாதே, நல்லவன் வாழ்வான், கொங்கு நாட்டு தங்கம், சபாஷ் மாப்பிள்ளை, பாவ மன்னிப்பு, பணம் பந்தியிலே போன்ற திரைப்படங்கள் வெளிவந்தன. 1962ஆம் ஆண்டு பழைய பாண்டியா, தாயை காத்த தனையன், பாசம், சாரதா, மாடப்புறா, பட்டினத்தார், தென்றல் வீசும், குடும்பத் தலைவன், பாத காணிக்கை, படித்தால் மட்டும் போதுமா, ஆலய மணி, நாகமலை அழகி, கண்ணாடி மாளிகை, கவிதா, எதையும் தாங்கும் இதயம், முத்து மண்டபம், இந்திரா என் செல்வம், காத்திருந்த கண்கள், எல்லோரும் வாழ வேண்டும், வளர்பிறை, நீதிக்கு பின் பாசம், லவக்குசா போன்ற திரைப்படங்கள் 1962ஆம் ஆண்டு வெளிவந்தன. அதன் பிறகு லவக்குஷா 1963ஆம் ஆண்டும், நீதிக்கு பின் பாசம் 1963ஆம் ஆண்டும், கொடுத்து வைத்தவள், கல்யாணியின் கணவன், ஆசை அலைகள், பெரிய இடத்து பெண், கற்பகம், ஆனந்த ஜோதி, தர்மம் தலைகாக்கும், காஞ்சி தலைவன், இதயத்தில் நீ, மணி ஓசை, இருவர் உள்ளம், கடவுளை கண்டேன், நானும் ஒரு பெண், காட்டு ரோஜா போன்ற திரைப்படங்களும் இது 1963ஆம் ஆண்டு வெளிவந்தன. 1964ஆம் ஆண்டு பச்சை விளக்கு, என் கடமை, தாயின் மடியில், வேட்டைக்காரன், 1000 ரூபாய், தொழிலாளி, உல்லாச பயணம், வழி பிறந்தது, பாசமும் நேசமும், கைகொடுத்த தெய்வம், புதிய பறவை, மகளே உன் சமத்து, அருணகிரிநாதர், பழனி, ஹலோ மிஸ்டர் ஜமீன்தார் போன்ற திரைப்படங்கள் 1964இல் வெளிவந்தன. அதைத் தொடர்ந்துதான் பழனியும் ஹலோ மிஸ்டர் ஜமீன்தாரும் 1965 ஆரம்ப காலத்தில் ரிலீஸ் ஆனது. எங்க வீட்டு பெண் 1965ஆம் ஆண்டு, சாந்தி, ஆனந்தி போன்ற திரைப்படங்கள் வெளிவந்தன. 1966ஆம் ஆண்டு பல படங்கள் வெளிவந்தன. சந்திரோதயம், சித்தி, தட்டுங்கள் திறக்கப்படும், பெற்றால்தான் பிள்ளையா, தசாவதாரம் போன்ற திரைப்படங்கள் வெளிவந்தன. 1978ஆம் ஆண்டு மேலதாளங்கள், பஞ்சாமிர்தம், வண்டிக்காரன் மகன், டாக்ஸி டிரைவர், வேலும் மயிலும் துணை, சரணமையப்பா, நான் போட்ட சவால் போன்ற திரைப்படங்கள் வெளிவந்தன.
MR ராதா அவர்கள் நடித்த நாடகங்களை காணலாம். இரத்த கண்ணீர், கீமாயணம், லட்சுமிகாந்தன், தூக்குமேடை, பேப்பர் நியூஸ் போன்ற நாடகங்களில் நடித்தார். அவர் எழுதிய நூல்கள் ராமாயணத்தை தடை செய் என்ற நூலும், ராமாயணமா கீமாயணமா என்ற நூலும் அவர் எழுதிய நூல்களாகும். நாடகத்துறையில் சாதனை, திரைத்துறையில் பெரிய சாதனை, திராவிட எதிர்ப்பு, மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான குரல், நடிப்பில் தனி முத்திரை என தனி தடம் பதித்த MR ராதா அவர்கள் சரித்திரத்தில் இடம் பிடித்த மிக பெரும் சாதனையாளர்.